வணக்கம், நான் உங்கள் திருநாவுக்கரசர் பேசுகிறேன். அன்னை சோனியா காந்தி அம்மையார், தலைவர் ராகுல் காந்தி, தளபதி மு க ஸ்டாலின் ஆகியோருடைய வாழ்த்துக்களோடு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் காங்கிரஸ் வேட்பாளராக இங்கே திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். கடந்த நாற்பது ஆண்டுகளாக வாக்களித்து தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்து என்னால் இயன்ற பணிகள் அனைத்தையும் செய்திருக்கிறேன். மத்தியிலே இருக்கிற பாசிச சிறுபான்மை மக்களுக்கு எதிரான, ஏழை எளிய மக்களுக்கு எதிரான மோடி அரசு அகற்றப்பட வேண்டும். மாநிலத்தில் இருக்கிற ஊழல் அரசு அகற்றப்பட வேண்டும். மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் நல்லாட்சி மலர வேண்டும். தமிழகத்தின் இதயமாக திகழ்கிற திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வாழுகிற மக்கள் உங்கள் இதயத்தில் இடம் தந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே கை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி தேடி தருமாறு உங்களை எல்லாம் மெத்த பணிவோடு வேண்டுகிறேன்.